அன்புக்குரிய இறைப்பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தையை பொது காலத்தினுடைய 25வது ஞாயிறில் வருகிற செவ்வாய்க்கிழமை நற்செய்தியை வாசித்து நாம் தியானிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 19 தொடங்கி 21 முடிய. இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தினால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரரும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பு ஆராதனை டிவியினுடைய நேயர்களே, இறை மக்களே, பொதுக்காலத்தினுடைய 25வது வாரத்தின் செவ்வாய்க்கிழமை வாசகத்தை வாசிக்க கேட்டோம். மிகவும் ரத்தின சுருக்கமான எளிமையான இறைவார்த்தை பகுதி லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் 19 தொடங்கி 21 வரை இருக்கிற அந்த இறைவார்த்தை பகுதி. யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? இதை நான் தலைப்பா மாத்துகிற பொழுது மக்களுடைய மனசுல எளிமையா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் இப்படிதான் அந்த தலைப்பை கொஞ்சம் சற்று மாறுதல் செய்திருக்கிறேன். இதோ என் தாய், இதோ என் சகோதரர்கள். எப்படி? இதோ என் தாய், இதோ என் சகோதரர்கள். அப்போ இயேசுடைய இரத்த உறவில் வருகிற சகோதர அந்த தாய் அப்படின்ற உறவையும் கடந்து நம்மை இதோ என் சகோதரன், என் சகோதரி, இதோ என் தாய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு மனநிலை மாற்றம் நமக்கு வேணும் என்பதை இன்றைய சிந்தனையாக நாம் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். மீண்டுமாக தலைப்பை ஞாபகம் செய்கிறேன் உங்களுக்காக. இதோ என் தாய், இதோ என் சகோதரன். மாவீரன் அலெக்சாண்டருடைய படை நமக்கு தெரியும். மிகப்பெரிய ஒரு பேரரசன் அலெக்சாண்டர் the great அப்படின்ற வார்த்தை அவருக்கு கனகச்சிதமாக பொருந்தும். திறமை மிக்கவர், அறிவார்ந்தவர். ஏன்னா அவருடைய குரு அப்படிப்பட்டவராக இருந்தார். அப்போ அவருடைய படையில இருக்கிற ஒரு படை வீரன் அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, போர் வருகிற பொழுது அல்லது போர்க்களத்துல முன்னாடி நிற்க வேண்டிய சூழல் எப்பப்பெல்லாம் அவனுக்கு நெருங்கி வருகிறதோ, ஏன்னா அப்பெல்லாம் வந்து ஒரு டேர்ம் மாதிரி தான் அடுத்தடுத்து சுழற்சி முறையில வந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இவனுடைய டேர்ம் எப்பப்பெல்லாம் வருதோ அதை கரெக்டா கணிச்சு அந்த நேரம் விடுமுறை எடுத்துடுறது. உடம்பு வலின்றது, குடும்பத்துல முடியலைன்றது, அம்மா இறந்து போயிட்டான்றது. எப்படி நம்ம ஸ்கூல்ல வந்து விடுமுறை எடுக்கிறதுக்கு நம்ம எப்படி சாக்கு போக்கு நொண்டி காரணங்கள் சொல்றது, அல்லது பொய் சான்றுகள் சொல்றது, அல்லது உயிரோடு இருக்கிறவங்களை கொல்றது, இறந்தவங்களே திருப்பி கொல்றது, இதெல்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா? அன்னைக்கு கூட என்ன பங்குல பக்கத்து பங்குல எனக்கு தெரிஞ்ச ஒரு சுவாமிமார் இருக்காரு. இந்த சுவாமி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, நீங்க எப்போ ஊருக்கு போறீங்கன்னு அப்படின்னு நான் யதார்த்தமா கேட்டேன். எப்போ ஊருக்கு போறீங்க சாமி அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, சாமி இந்த ஜனவரியில போலான்னு இருக்கிறேன் சாமி அப்படின்னாரு. ஆனா பங்கு சாமி விட மாட்டாரு, மே மாசம் தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரா. சரி சரி விடுங்க, அப்ப கிறிஸ்மஸ்க்குன்னா நீங்க சொல்லுங்க, கிறிஸ்மஸ்க்கு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி. இல்லை சாமி விட மாட்டாங்க சாமி அப்படின்னு சொன்னோன்னு அவரே சொன்னாரு, ஏன்னா எங்க அப்பத்தா இறந்து போயிடுச்சுன்னா சொல்லிட்டு போலான்னு இருக்கிறேன் அப்படின்னு. என்ன சாமி இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்பத்தா இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு, இது செமினர்லேயே ஒரு முறை சொல்லி லீவ் எடுத்திருக்கிறேன், இப்போ ஒரு சான்ஸ் கிடைக்குது, அப்பத்தா எப்பயாவது பயன்படுறாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. இது வந்து எளிமையா நம்ம சொல்றது தானே. வழக்கமா நம்ம வீடுகள்ல நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னா அந்த ஏதாவது நொண்டிச்சாருங்க, இதெல்லாம் பொய்கள் தான். பட் ரொம்ப மைல்டான பொய்களை நம்ம இப்படி சொல்றது உண்டு. அடுத்தவங்களை பாதிக்காத பொய்களை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது நியாயப்படுத்தவும் செய்வோம் சில நேரங்கள்ல. அலெக்சாண்டருடைய படையில் இருந்த அந்த மனிதர் இப்படிப்பட்ட ஒரு பயம் கொண்டவராக, தனக்கு ஆபத்து வரும் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நொண்டி சாக்குகளை சொல்லி தப்பிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறான். ஒரு வழியாக இந்த செய்தியானது அலெக்சாண்டருடைய காதுகளுக்கு போய் சேர்கிறது. உங்கள் படையில், நம் படையில் இருக்கிற ஒரு படை வீரன் எவ்வளவு தூரம் கோழைத்தனமாக, எவ்வளவு தூரம் குறுக்கு புத்தி கொண்டவனாக, இவ்வளவு தூரம் ஏமாற்றுக்காரனாக இருக்கிறான் என்பதை கேள்விப்பட்ட உடனே அலெக்சாண்டர் அவனை விசாரிப்பதற்கு நீதிமன்றத்துக்கு வர சொல்லுகிறார். விசாரணைக்கு முன்பாக நிற்கிற பொழுது மாவீரன் அலெக்சாண்டர் அவரை பார்த்து கேட்கிறார், நீ ஏன் இப்படி செய்தாய் என்று. அதற்கு 1008 காரணங்கள் அவன் சொல்லுகிறான். அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் கேட்டார், உன் பேர் என்ன முதல்ல அப்படின்ட்டு. அதுக்கு அவன் சொன்னானா, என் பேரும் அலெக்சாண்டர் அப்படின்னு. உடனடியாக அலெக்சாண்டர் சொன்ன பதில், ஒன்னு உன் குணத்தை மாத்து, இல்லைன்னா உன் பேரை மாத்து, உன் பெயருக்கும் உன் குணத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். அன்பானவர்களே, இந்த வார்த்தை கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தி போகிறது. நம்ம எல்லோரும் கிறிஸ்து என்கிற பெயரை தாங்கி நிற்கிறோம். ஆனால் அந்த கிறிஸ்தவத்திற்குரிய இயல்போடு அந்த பெயருக்கு சொந்தக்காரராக இருக்கிற இயேசுடைய வாழ்க்கையினுடைய காரியங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை சற்று புடமிட்டு பார்க்க வேண்டும் என்பதற்கு அலெக்சாண்டருக்கும் அவருடைய படை வீரருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்துல நீங்க பாருங்க, இயேசுவை காண்பதற்கு அவருடைய தாயும் அவருடைய சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள். சகோதரர்கள் என்று சொன்னாலே நம்ம எப்பவுமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒன்று விட்ட சகோதரர்கள். ஒரு பக்கம் அம்மா வழி சகோதரர்களாக இருக்கலாம், யோசேப்பு வழியில அப்பா வழி சகோதரர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சகோதரர்கள்லாம் அந்த இடத்துக்கு வருகிறார்கள். இயேசு மீது அன்பு கொண்டவர்கள் தான். எப்பேற்பட்ட ஒரு அன்பு என்றால், இயேசுடைய பணி வாழ்க்கையில் அவர் பலவிதமான விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்.
நம்ம பொது வாழ்க்கைன்னு ஒன்று வந்துட்டோம்னாவே விமர்சனத்துக்கு தயாராயிரணும். அது அரசியலாக இருக்கலாம், இல்லை சமூக பணியாக இருக்கலாம், ஒரு ஆன்மீக பணியாக இருக்கலாம். ஆன்மீகம், சமூகம், அரசியல் இது எல்லாமே வந்து பொது வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அப்ப பொது வாழ்க்கைக்குன்னு வந்துட்டோம்னாவே நம்ம மனதளவுல தயாராயிரணும், நமக்கு விமர்சனங்கள் கட்டாயம் இருக்கும் என்பது. இப்போ நாங்கெல்லாம் குருவா இருக்கிறோம். நீங்கள் ஒரு சில பேர் பொது வாழ்க்கை என்பது நீங்கள் அரசு பணியாக இருந்தாலும் சரி, அது பொது பணியாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் இருக்கிற பொழுது நம்மளை கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னா ஆச்சரியப்படக்கூடாது. நம்மளை பண்ணலைன்னா நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்? நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், நான் சாதாரண நீர் ஓட்டத்திலிருந்து சற்று விலகி மைய நீரோட்டத்துக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய பேச்சுகள், என்னுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் கவனிக்கப்படுகிறது என்பதற்கு முதல் அடையாளம் நம்மை நோக்கி வருகிற விமர்சனங்கள். அந்த விமர்சனம் நல்ல விமர்சனமா இருக்குது, கெட்ட விமர்சனமா இருக்கிறது, அது நேர்மறையாக இருக்கிறது, எதிர்மறையாக இருக்கிறது, அது வலிந்து சொல்லப்படுகிறது, அது உண்மையைத்தான் சொல்லப்படுகிறது, அதெல்லாம் ரெண்டாவது காரியம். பொது வாழ்க்கை என்று நாம் வந்து விட்டோம் என்றால் விமர்சனத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். விமர்சனத்துக்கு நீங்க பயப்படுறீங்களா? அப்பேற்பட்ட ஆட்கள் என்ன செய்யக்கூடாது என்றால் பொது வாழ்க்கை குறித்து நினைத்து பார்க்கவும் கூடாது. அந்த மைய நீரோட்டத்திலே மக்கள் முன்னின்று பணி செய்யக்கூடிய அந்த களத்திற்கு வருவதற்கு சற்று யோசிக்க வேண்டும். இயேசு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறார். இப்பேற்பட்ட விமர்சனங்கள்லாம் வரும் என்பது இயேசுவுக்கு தெளிவாக தெரியும். இப்பேற்பட்ட விமர்சனங்கள், பெரும் தீனிக்காரன், பாவிகளுக்கு நண்பன், பெண் பித்தன், ஓய்வு நாள் சட்டங்களை மீறக்கூடியவன், திருச்சட்டத்தை அழிக்க வந்தவன், இப்படி என்று பல விதமான விமர்சன பெயர்கள் புனை பெயர்களாக ஆங்காங்கே பேசப்படுகிற பொழுது பெற்ற தாய்க்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் இந்த செய்தி போகிற பொழுது மனதை அவர்களுக்கு பாதிக்கிறது. என்னதான் இருந்தாலும் பெத்த தாய், முதல்ல தாய்க்கு தான் அந்த சோகம் தெரியும். இப்ப நாங்களே இருக்கிறோம் அப்படின்னா பெரும்பாலும் பங்குகள் இருக்கிற பொழுது, இந்தியாவில் இருக்கிற பொழுது நம்ம நல்லா பணி செஞ்சாலும் சரி, நார்மலா பணி செஞ்சாலும் சரி, மோசமா பணி செஞ்சாலும் சரி, பெரும்பாலும் குருக்கள் பெற்றோர்களை தன்னுடைய பங்கு தளத்தில் வந்து தங்குவதை பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. அதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நாலு நல்லதும் வரும், நாலு கெட்டதும் போகும். பொது வாழ்க்கையில் இருக்கிற எங்களுக்கு தெரியும் இந்த விமர்சனங்கள்லாம் வரும் அப்படின்றது. நாம ஒரு காரியத்தை ஒரு நோக்கத்தோடு செஞ்சிருப்போம், அது இன்னொருடைய பார்வைக்கு வேற மாதிரி போகும். பொது வாழ்க்கையில் இருக்கிற நாம ஒரு ஆன்மீக, அரசியல், சமூக பணி எதுவாக இருந்தாலும், குறிப்பா நான் சமூக அரசியல் பணியையும் சமூக பணியையும் தள்ளி வைத்து விட்டு நான் ஒரு ஆன்மீக பணியாளராக சொல்லுகிறேன். பங்கு நலன் சார்ந்து நம்ம ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னா அது எல்லாருக்கும் நல்லது பயக்கும் சொல்லவே முடியாது. ஏன்னா கடவுளாலே அது முடியாது. பார்த்துக்கோங்க, மழை பெய்யுது அப்படின்னா வறட்சியா இருக்கவன் சந்தோஷப்படுவான். வீடு கட்டிக்கிட்டு வீடு கட்டினது செவரை பூசிக்கிட்டு இருக்கிறான்னா அந்த கொத்தனாருக்கும் அந்த வீட்டு ஓனருக்கும் அது எவ்வளவு பெரிய வருத்தத்தை கொடுக்கும். யாருனாலையுமே எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி யாருனாலையுமே யாருக்குமே பாதிப்பு இல்லாத ஒரு முடிவு எடுக்க முடியும்னா அது கட்டாயம் முடியாது, அது கடவுளாலே முடியாது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய தனிப்பட்ட விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். நான் நினைப்பது உண்டு, கடவுளால் கூட எல்லாருக்கும் நல்லவராக இருக்க முடியாது, இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படின்னும் போத ஒரு இன்ஃபினிட் பீயிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முதலும் முடிவுமற்றவராக இருக்கக்கூடியவர், பழுதற்றவராக இருக்கக்கூடிய கடவுளாலேயே எல்லோருக்கும் சரியானவராக எல்லோருக்கும் சரிப்படக்கூடிய ஒரு காரியத்தை செய்ய முடியல அப்படின்னு சொன்னா, நாமெல்லாம் ஃபைனைட் பீயிங், வரையறைக்கு உட்பட்டு இருக்கிற நாம எப்படி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய முடியும்? எதுக்கு சொல்றேன்னா, பேரண்ட்ஸ் நம்ம எதுக்கு நாங்கள் அலோவ் பண்றது இல்லை அப்படின்னா, எனக்கு தான் தெரியும் இந்த காரியம் எப்படி செய்திருக்கிறேன் என்று. ஆனால் பெற்றோருடைய காதலுக்கு விமர்சனங்கள் போகிற பொழுது மனசு அது பெரிய அளவுல பாதிக்கும். நான் அப்படியே இயேசுவோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். என்னுடைய ஒரு குருவானவரும் ஒரு தாய்க்கும் நடக்கிற அந்த உரையாடல் தான். அப்போ இயேசுவுக்கு தெரியும் இந்த விமர்சனங்கள்லாம் வரும் என்பது அவருக்கு தெரியும். Jesus just let allow, okay பேசுங்க பேசுங்கன்னு அலோவ் பண்றாரு. இந்த பேசுற ஒவ்வொருத்தருக்கும் அவர் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா அவருடைய இலக்கை நோக்கி அவர் போய் சேர்ந்து விட முடியாது. அந்த 3 ஆண்டு காலத்துக்குள்ள அவர் கொண்டிருக்கிற அந்த பணி தீவிரத்துல பேசுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் பதில் சொல்வதாக இருந்தால், ஏவப்படுகிற ஒவ்வொரு ஏச்சு பேச்சுகளுக்கும் இவர் பதில் கொடுப்பதாக இருந்தால் இலக்கை அடைந்து விடுவது கடினம் என்பதனால் இவற்றையெல்லாம் ஜஸ்ட் அப்படியே let it go அப்படின்றது போல அதை தள்ளி விட்டு விட்டு உதாசீனப்படுத்தி விட்டு போய் கொண்டிருக்கிறார். ஆனால் பெற்ற தாயினால் அப்படி இருக்க முடியாது இல்லையா? அம்மா அந்த வார்த்தையை கேட்கிறாள். அவள் என்னதான் கன்னி தாயாக இருந்தாலும், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்ணாக இருந்தாலும், அவள் முதலில் தாய். அவள் ஒரு தாய், ஒரு மகனுக்கு தாய். அது இயேசு என்கிற இறைமகன் என்று நாம் சொன்னாலும் இயேசு அன்னை மரியாளுக்கு மகன். மகன் தன்னுடைய மகனை குறித்து இவ்வளவு அவப்பெயர்கள் சொல்லுகிறார்களே, அந்த மகன் எப்படிப்பட்டவர் என்பது அன்னை மரியாளுக்கு தெரியும். கடவுளுடைய வாக்குத்தத்தமாய் வாக்காய் மனிதரானவர். அவருக்கு இவ்வளவு பெரிய அவச்சொல்லா? என் மகனுடைய இந்த துன்பகரமான இந்த நேரத்துல அவர் பெறுகிற இந்த ஏச்சு பேச்சுகளுக்கு மத்தியிலே என் உடனிருப்பு என் மகனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், இல்லையே அவனை சற்று அழைத்து வந்து என்னோடு வைத்திருந்து மீண்டுமாய் அவரை ஆற்றல் படுத்தி உற்சாகப்படுத்தி என் மகனை பணிக்கு அனுப்புவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அன்னை மரியாள் 20 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்ததாக சொல்லப்படுகிறது வரலாற்று குறிப்புகள். அவர் வருகிறார். வருகிற பொழுது நடந்த கதை தான் உங்களுக்கே தெரியும். என்ன சொல்லப்படுகிறது? யார் என் தாய், யார் என் சகோதரன்? இந்த இறைவார்த்தை பகுதி பெரும்பாலும் யாரெல்லாம் அன்னை மரியாவுடைய அருளை, அவருடைய தனித்துவத்தை, கத்தோலிக்க திருச்சபை கொடுக்கிற முக்கியத்துவத்தை குறைத்து சொல்லலாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கையாளுகின்ற இறைவார்த்தை பகுதிகளுள் ஒன்று இன்றைக்கு சொல்லப்பட்ட இயேசுடைய வாய்மொழியாக வந்த யார் என் தாய், யார் என் சகோதரர்கள். ஆண்டவரே மதிக்கலைங்க, இயேசுவே அன்னை மரியா பெருசா மதிக்கல, நீங்க தான் தாய் தாயின்னு தெரியுறீங்க. பெத்த தாயை பார்த்துட்டு அவர் கேட்கிறாரு யார் என் தாயின்னு. ஆனா நீங்க பெத்த தாயை காட்டுற அன்பை விட இந்த மாதாவுக்கு நீங்க எவ்வளவு அன்பு காட்டுறீங்களே அப்படின்னு விமர்சனமாய் பேசக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நானே கேட்டிருக்கிறேன் அந்த செய்தியெல்லாம். திருச்சபை ஏன் இவ்வளவு தூரம் அன்னை மரியா வந்து ஒரு ஸ்க்ரூப்லெஸ் ஃபெய்த் அப்படின்றாங்க. என்னன்னா ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு, ஒரு மூடத்தனமான அன்பை ஏன் நீங்க அன்னை மரியாள் மேல காமிக்கிறீங்க?
பெத்த தாயை பெத்தவரே மதிக்கல, நீங்க ஏன் அப்படி கொண்டாடுறீங்க அப்படி கேட்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை. என்னுடைய ஆன்மீக அறிவுக்கு எட்டியவரை இந்த பர்டிகுலரான இந்த இறைவார்த்தை தான் மாதாவுடைய மகிமையை நாம் அதிகமாக கண்டுகொள்வதற்கு அன்னை மரியாவை ஆண்டவர் 4 பேருக்கு முன்பாக அவருடைய பக்தியையும் அவருடைய தியாகத்தையும் உயர்த்தி சொன்ன இடமாக நான் இந்த இடத்தை தான் நான் பார்க்கிறேன். என்ன சொன்னார் ஆண்டவர்? என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே. சொன்ன வார்த்தை என்ன? என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே என் தாயும் சகோதரர்கள். அன்னை மரியாள் வார்த்தையை கேட்டு நடக்கக்கூடியவள் மட்டுமல்ல, அதை விட ஒருபடி மேலே போய் அந்த வார்த்தையை தன் உதரத்தில் தாங்கியவர். வாக்கு மனிதரானார். எங்கு மனிதரானார்? அன்னை மரியாவினுடைய உதரத்தில் தந்தையாம் கடவுளுடைய திட்டத்தின் அடிப்படையிலே அவர் அன்னையினுடைய வயிற்றில் உதித்தார். வார்த்தையை தன் கருவில் தாங்கினார். ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன? என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள். இங்கதான் அதை விட ஒரு ஸ்டெப் மேலேயே போயாச்சே, ஒரு ஸ்டெப்ல பல மடங்கு மேல போயாச்சே. யாருமே வார்த்தையை தாங்கலையே உதரத்துல, மனசுல தானே தாங்கினாங்க. அன்னை மரியாள் தன்னுடைய கருவறையிலும் தாங்கினாள், தன்னுடைய உள்ளத்திலும் தாங்கினாள். கருவறையில் தாங்கிய அந்த இயேசுவை கல்லறையிலும் தாங்கினாள். கருவறையில் தாங்கிய இயேசுவை கல்லறையிலும் தாங்கினால் அந்த சிலுவை அடிமட்டும் உடன் இருக்கிற அந்த தாய், அந்த தாய் தான் தாய்க்கெல்லாம் முன் உதாரணம். அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் அன்னை மரியாதை குறைத்து சொல்லவில்லை. நீங்கள் எல்லாம் நடந்தாவே என்னுடைய தாயாக மாறிவிடுவீர்கள். என் அன்னை அதையெல்லாம் கடந்து ஏற்கனவே என்னை உதரத்தில் தாங்கியவளாக இருந்தார். இந்த அன்னை என்னை கல்லறை வரை வந்து தாங்க போகிறவராக இருக்கிறாள். நான் சொல்லுகிற வார்த்தையில் அன்னை மரியாள் என்னை பெற்றெடுத்த என் அன்னை ஒருபடி உயர்ந்து நிற்கிறாள். இந்த கட்டத்திற்குள் அவள் வரவே மாட்டாள். அதை உணர்ந்தவராகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள். இது அன்னை மரியாவை காயப்படுத்தியிருக்கும்னா கட்டாயம் காயப்படுத்தி இருக்காது என்னுடைய புரிதல். ஏனென்றால் அந்த தாய்க்கும் மகனுக்கும் இருந்த இடையே இருந்த அந்த உறவு அவ்வளவு ஆழமானது. என் மகன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான் என்றால் பொருள் இல்லாமல் சொல்ல மாட்டான். என் மகன் ஒரு காரியத்தை மேற்கோளிட்டு காட்டுகிறாள் என்று சொன்னால் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை எனக்கு கட்டாயம் புரிய வைப்பார் என்கிற நம்பிக்கை அன்னை மரியாவுக்கு அந்த நாளிலே இருந்தது. பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் நீ என் தாய், நீ என் சகோதரர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு இயேசு பெருமான் உங்களையும் என்னையும் சந்திக்கிறார் என்றால் நம்மை பார்த்து நீதான் என் சகோதரன் என்று இந்த வார்த்தையின் அடிப்படையில சொல்லுவாரா? வார்த்தையின் அடிப்படையில சொல்லுவாரா? இந்த வார்த்தையின் அடிப்படையில சொல்கிற அளவுக்கு வார்த்தையின்படி வாழ்வதற்கு முயற்சிக்கிறோமா? முயற்சி இருந்தாவே ஆண்டவர் சொல்லிடுவாருங்க. முயற்சி இல்லைன்னா தான் சிரமமா போயிருது. நீங்கள் வாழ்ந்தாதான் சொல்லுவார்ன்றது அல்ல, நீங்கள் முயற்சி செய்தாலே போதும், ஆண்டவர் சொல்லுவார் நீ என் சகோதரன்.
மகளே நீ தான் என்னுடைய சகோதரி, அம்மா நீங்க தான் என்னுடைய தாய் என்று ஆண்டவர் கட்டாயம் சொல்வார். ஆனால் பல நேரங்களில் நம்ம என்ன செய்யறோம்னா, வார்த்தையை கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அதன்படி நடக்கக்கூடியவர்களாக இல்லை. அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா பாருங்களேன். கேட்கக்கூடியது ஒரு நிலை, நடக்கக்கூடியது ஒரு நிலை, தாங்கக்கூடியது மூன்றாவது நிலை. இப்ப அந்த தாங்கக்கூடிய நிலை அன்னை மரியாளுக்கென்ற உரித்தான ஒன்று. அவள் தான் உதரத்தில் தாங்கினாள். நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா உள்ளத்தில் தாங்கலாம். வெறும் நாலு நிலையா கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையின் அடிப்படையில் நாம் யோசிக்கிற பொழுது முதல் நிலையாக ஆண்டோடைய வார்த்தையை கேட்பது, அந்த வார்த்தையின்படி நடப்பது, மூன்றாவது அதை மனதில் உள்ளிருத்துவது, நான்காவது கருவில் தாங்குவது. இந்த கருவில் தாங்குவது என்பது அன்னை மரியாவுக்கு மட்டுமே உரித்தானது. அதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, பங்கு கேட்டு நிற்கவும் முடியாது. இரண்டாவது, மூன்றாவது அல்லது நான்காவது தளங்களில் இருக்கிறோம். இப்போ இந்த கடைசி தளத்தில் இருக்கிறவர்களை யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் இப்படியாக சொல்லுகிறார். யாக்கோபு 1:22 சொல்லுகிறார், நீங்கள் இறைவார்த்தையை கேட்கிறீர்கள், நல்லதுதான், ஆனால் கேட்பதோடு மட்டும் நின்று விடாதீர்கள். வசனம் தெளிவாய் சொல்வது என்னன்னா, இறைவார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றி கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். இந்த இறைவார்த்தையை நாம இந்த நாள்ல கவனிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, நீங்களும் இந்த ஆராதனை சேனல்ல நிறைய இறை வார்த்தைகளை கேட்குறீங்க. நாங்களே பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் அந்த இதை பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அது கூடிக்கொண்டே இருக்கிறது. இதே இது பங்கா இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பங்கு மக்களை பார்ப்போம். அந்த பங்கு மக்கள் எங்களுடைய இறைவார்த்தையை கேட்கிறார்கள். கேட்கிற அதே மக்கள் தொடர்ந்து அதே நிலையில் இருக்கிறார்களா அல்லது அவருடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எங்கு? பங்கில் பார்க்க முடியும். ஆனால் இது போல ஆன்லைன்ல இறைவார்த்தையை கேட்கக்கூடியவர்கள், ஒருவேளை நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம் அல்லது பிட்டு பகிர்ந்து கொடுக்கிறோம். கேட்கிற இறைவார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது. அந்த வியூஸை பார்க்கும்போது தெரிகிறது, உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கும்போது தெரிகிறது, உங்களுடைய லைக்ஸை பார்க்கும்போது தெரிகிறது. ஆனால் அதையும் கடந்து இதை நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு போகிறீர்களா, நடக்கிறீர்களா என்பது கேட்கிற உங்களுக்கு தான் அது வெளிச்சம். அது உங்களுடைய பார்வைக்கு நாங்கள் விட்டு விடுகிறோம். அப்படின்னா இந்த ஆராதனை தொலைக்காட்சி வழியாக இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் அந்த நான்காவது நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறோம். எங்க? இறை வார்த்தையை கேட்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றி வைத்திருக்கிறோம். இறை வார்த்தையை கேட்கக்கூடிய உங்களுக்கு எங்களால் முடிந்த இறை வார்த்தை பகிர்வுகளை கொடுக்கிறோம். ஆனால் அந்த தளத்திலிருந்து அடுத்த தளத்திற்கு நகர்ந்து சொல்ல வேண்டியது, கேட்கிற நிலையிலிருந்து நடக்கிற நிலைக்கு நீங்கள் செல்ல வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் யாக்கோபு 1:22 சொல்வது போல, கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் கேட்பவராக இருக்கிறீர்கள், கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிட்டால் நீங்கள் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் அப்படின்றத ஆண்டவர் இந்த இடத்துல தெள்ள தெளிவாக நமக்கு சொல்வதாக நான் பார்க்கிறேன். ஆக அன்பு இறை பிள்ளைகளை, அன்று அன்னையும் அவர் சகோதரர்களும் வரலாற்று இயேசுவை சொந்தமாக கொண்டிருந்தார்கள். அதான உண்மை. அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவுக்கு தாய், வரலாற்றில் வாழ்ந்த இயேசுவுக்கு தாய்.
அந்த சகோதரர்கள், அன்னை வழி சகோதரர்களும் யோசேப்பு வழி சகோதரர்களும் வரலாற்று ரீதியாக இரத்த உறவிலே அவருக்கு சகோதரர்களாக வருகிறார்கள். ஆக அப்பன் வழியாக அம்மை வழியாக இயேசுடைய உறவை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் நாம் ஆவிக்குள்ளாக அந்த இயேசுவுக்கு தாயாக, சகோதரனாக, சகோதரியாக மாற முடியும். வந்திருக்கிற சகோதரர்களும் அன்னை மரியாளும் அவரோடு இரத்த உறவில் வருகிறார்கள். நாம் ஆவிக்குள்ளாக இயேசுவோடு சகோதரனாக, சகோதரியாக, அவருடைய அன்னையாக, தன் தகப்பனாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய நாள் நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. என் அன்பு இறை பிள்ளைகளே, கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, அது ஆழமானது, இருபுறம் வெட்டக்கூடிய கூரிய கருக்குன்னு மேலானது என்று இறைவார்த்தையுடைய முக்கியத்துவத்தை நாம் அதிகம் அதிகமாக வாசித்து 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 கேட்டு கேட்டு வைத்திருக்கிறதை நடைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு வாய்ப்புள்ள பொழுது அதை நாம் நடைமுறைப்படுத்துவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்வார், இதோ என் சகோதரன், இதோ என் சகோதரி. ஒரு விதத்தில் இந்த கற்பனைக்கு எட்டும் என்று சொன்னால் இப்படி கூட நான் கற்பனை பண்ணி பார்க்க முடியும். கற்பனை தானே, இதை யாரும் கணக்கு கேட்க முடியாது இல்லையா? அன்னை மரியாளை நோக்கி ஆண்டவர் சொல்வார், அம்மா, எனக்கு அங்கு ஒரு தாய் இருக்கிறாள், உன்னை போல் என்னை நேசிக்கக்கூடியவளாக, என் வார்த்தையின்படி நடக்கக்கூடியவளாக இருக்கிறார் என்று சொல்வார். இயேசுடைய சகோதரர்களை பார்த்து சொல்வார், என் அன்பு சகோதரர்களே, பாருங்கள் மண்ணகத்திலே அதோ அந்த சகோதரன், அந்த சகோதரன் என்னுடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடியவனாக இருக்கிறான், இவன் தான் என்னுடைய அன்பான சகோதரன், இதோ இவள் தான் என்னுடைய அன்பான தாய் என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை தரத்தை, நம்முடைய வாழ்க்கை நிலையை ஒருபடி உயர்த்துவதற்கு இந்த மறையுரை உங்களுக்கு உதவும் என்று சொன்னால் உண்மையிலேயே இதை மக்களோடு பகிர்ந்து கொண்டு ஆண்டுடைய வார்த்தையை பலரும் அறிய செய்து இந்த இறைவார்த்தை பகிர்விலே அந்த இறைவார்த்தையின் வழி நடக்கக்கூடிய அந்த பாதையை பலருக்கும் காட்டுவோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்களே இயேசுவின் தாய், நீங்களே இயேசுவின் சகோதரர், நீங்களே இயேசுவின் சகோதரி. ஆமென்.